ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் பிரான்ஸ் நாட்டின் ஆதிக்கத்தில் இருந்த வியட்நாமிலும் கம்போடியாவிலும் விடுதலை போராட்டம் தீவிரம் பெற்றது. இதன் விளைவாக ஏற்பட்ட ஜெனீவா ஒப்பந்த அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு கம்போடியாவுக்கு விடுதலை கிடைத்தது. பிரான்சிடமிருந்து கம்போடியா விடுதலை பெற்றாலும் அங்கு மன்னர் ஆட்சி முறை நீடித்தது. மன்னர் சியானூக் ஆட்சியை பறித்து மக்கள் குடியரசை நிர்மாணிக்கும் முயற்சியில் அரசியல் கட்சியினர் ஈடுபட்டனர். அப்போது பிரான்சில் படித்துக் கொண்டிருந்த சலேட்சர் என்பவர் கம்போடியாவுக்கு திரும்பி மன்னருக்கு எதிராக மக்களை திரட்டும் பணியில் ஈடுபட்டார். அரசு படைகளை எதிர்த்து அவர் கொரில்லா யுத்தம் நடத்தினார். மேலும் கம்போடியா பொது உடைமை கட்சியை தொடங்கி வீரியமிக்க மக்கள் போராட்டங்களை மேற்கொண்டார் அவர். கெமர் ரூஷ் என்ற இராணுவ அமைப்பை உருவாக்கி மன்னர் ஆட்சியையும் அவர்களுக்கு ஆதரவான பொம்மை அரசை தூக்கி எறியவும் சலேட்சர் செயல்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு வியட்நாம் மீது அமெரிக்கா குண்டு மழை பொழிந்தது. இதற்கு கம்போடிய மன்னர் சியானூக் ஆதரவளித்ததால் கோபமுற்ற வியட்நாம் பொது உடைமை கட்சி சலேட்சரின் கெமர் ரூஷ் இராணுவ செயல்பாட்டுக்கு ஆதரவளித்தது. கம்போடிய நாடாளுமன்றத்தில் மன்னர் சியானூக்கை நீக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதன் விளைவாக சீனா, வியட்நாம் நாடுகளின் உதவியுடன் கம்போடியாவின் மூன்றில் இரண்டு பங்கு நிலத்தை சலேட்சரின் கெமர் ரூஷ் படை கைப்பற்றியது. அந்த பகுதியில் சலேட்சர் அமைத்த அரசுக்கு உலகின் அறுபத்தி மூன்று நாடுகள் ஆதரவளித்தன. இதனால் ஊக்கம் பெற்ற சலேட்சர் தனது கெமர் ரூஷ் படையை தலைநகர் நாம்பென் நோக்கி நகர்த்தி அரசு படைகளை வீழ்த்தினார். மொத்த கம்போடியாவையும் கைப்பற்றிய சலேட்சர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் பதினேழாம் தேதி கம்போடியாவில் ஜனநாயக அரசை அமைத்தார். அன்றிலிருந்து தனது பெயரான சலேட்சர் என்பதை முதலாவது சகோதரன் என பொருள் தரும் போல்பாட் என்று மாற்றிக்கொண்டார். சலேட்சர் என்ற போல்பாட் கம்போடியாவின் பிரதமரானதும் போட்ட முதல் கையெழுத்து மன்னர் சியானூக்கின் பதவியை பறிக்கும் சட்டத்தில்தான். இதை அடுத்து கம்போடிய நகரத்தில் வசித்த வசதி படைத்தவர்களும் அரசு அதிகாரிகளும் தவறான முறையில் பொருளீட்டுவதாக குற்றம் சாட்டப்பட்டு கிராமங்களுக்கு வலுக்கட்டாயமாக அனுப்பப்பட்டனர். வயல்களிலும் காடுகளிலும் கடும் உழைப்பில் அவர்கள் ஈடுபடுத்தப்பட்டனர். அவர்கள் நகரங்களுக்கு திரும்பிவிடாதபடி அவர்களது வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டன. கெமர் ரூஷ் படையின் கொடுமைகளை எதிர்த்த லட்சக்கணக்கானோர் கொல்லப்பட்டு அவர்களது தலைகள் மலை போல குவிக்கப்பட்டன. இது தொடர்பாக ஊடகங்களில் வெளியான புகைப்படங்கள் உலகை அதிர வைத்தன. மேலும் தன்னை எதிர்ப்போரின் தோலை உரிப்பது, நகங்களை வெட்டி எடுப்பது, முதுகெலும்பை ஒடிப்பது போன்ற காரியங்களை செய்ததாக கெமர் ரூஷ் படை மீது குற்றச்சாட்டு உள்ளது.
விவசாயிகளே நாட்டின் முதல் குடிமக்களாக அறிவிக்கப்பட்டு அனைத்திலும் முன்னுரிமை வழங்கப்பட்டது. ஆனால் இரண்டாம் தர குடிமக்களாக அறிவிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருள் வழங்குவதில் கூட கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு நடந்த பொதுத் தேர்தலில் இரண்டாம் தர குடிமக்கள் ஓட்டு போடவும் தடை விதிக்கப்பட்டது. இவை எல்லாவற்றையும் மிஞ்சும் வகையில் அதிரடியான அறிவிப்பு ஒன்றை போல்பாட் வெளியிட்டார். கம்போடியா நாட்டுக்கு இருபது லட்சம் பேர் மட்டுமே போதும், இரண்டாந்தர குடிமக்களாக அறிவிக்கப்பட்டவர்கள் விரைவில் தங்கள் முடிவை அறிவிக்க வேண்டும் என்பதே அந்த அறிவிப்பு. அதாவது, உங்களை நாட்டில் வைத்திருப்பதால் எந்த நன்மையும் இல்லை, அதேபோல் உங்களை அழிப்பதால் எந்த நட்டமும் இல்லை என்பதே அதன் பொருளாகும். கம்போடியாவில் இருந்த தனியார் சொத்துக்கள் அனைத்தும் அரசுடைமையாக்கப்பட்டன. சொத்துரிமை யாருக்கும் கிடையாது. கம்போடியா பள்ளிகளில் ஏழை பணக்காரன் என குழந்தைகள் வர்க்க ரீதியாக பிரிக்கப்பட்டு ஏழை குழந்தைகளுக்கு ஊட்ட உணவுகள் வழங்கப்பட்டன. அதே நேரம் கம்போடியாவில் பசியும் பட்டினியும் தாண்டவமாடின. மக்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்க வெளிநாடுகள் தயாராக இருந்தன. ஆனால் அது தங்கள் சுயமரியாதைக்கு அவமரியாதை என கூறி உதவிகளை பெற மறுத்துவிட்டார் போல்பாட். இதனிடையே சீனாவுடன் போல்பாட் உறவு வைத்திருந்ததால் எரிச்சலடைந்த அமெரிக்கா கம்போடியா மீது தாக்குதல் நடத்த வியட்நாமுக்கு மறைமுகமாக உதவியது. தங்கள் மக்களை காப்பாற்ற போல்பாட் இரு நாட்டு படைகளையும் எதிர்கொண்டார். ஆனால் அனைத்துமே தோல்வியடைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வியட்நாம் படைகள் கம்போடிய தலைநகர் நாம்பென்னை கைப்பற்றிக் கொண்டன. ஆட்சியை வியட்நாமிடம் பறிகொடுத்த போல்பாட் தாய்லாந்துக்கு ஓட்டம் பிடித்தார். ஆனால் போல்பாட்டின் தளபதிகள் கம்போடியாவில் இருந்தபடி வியட்நாம் அரசுக்கு எதிராக படை நடத்தி கொண்டிருந்தனர். என்றாலும் அவர்களால் கம்போடியாவை மீட்க முடியவில்லை. தலைமறைவாக இருந்த போல்பாட்டை வியட்நாம் படை சிறைபிடித்து வீட்டுச் சிறையில் அடைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி போல்பாட் இதய நோயால் உயிரிழந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து கெமர் ரூஷ் படையிலிருந்த இருபத்தி ஐயாயிரம் படை வீரர்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டனர். தென்கிழக்காசியாவின் எங்கோ ஒரு மூலையில் இருந்த கம்போடியாவை திரும்பி பார்க்க வைத்த போல்பாட் இயக்குனர் சங்கரின் அன்னியன் பட நாயகனைப் போல ஸ்பிளிட் பர்சனாலிட்டியாக வாழ்ந்திருப்பாரோ என சந்தேகம் எழுகிறது. இதுவரையிலும் அவர் ஒரு சாராருக்கு வில்லனாகவும் ஒரு சிலருக்கு நாயகனாகவும் கருதப்பட்டு வருகிறார். பல்லவ மன்னர்கள் தாங்கள் அமைத்த ஏரிகளுக்கு தடாகம் என்று பெயரிட்டனர். அவர்களுடன் தொடர்பு வைத்திருந்த கம்போடிய மன்னர்கள் தமிழகத்தில் உள்ள ஏரிகளைப் போல அமைக்க விரும்பினர். அதனால் கம்போடிய மன்னர்களும் ஏரிகளுக்கு தடாகா என பெயரிட்டனர். அங்கோர் நகரில் மட்டும் மிகப்பெரிய நான்கு ஏரிகள் கட்டப்பட்டன.
அதில் ஒரு ஏரியின் பெயர் இந்திர தடாகா. கம்போடிய மன்னன் இந்திரவர்மன் காலத்தில் கட்டப்பட்டதால் அவ்வாறு அழைக்கப்பட்டது. அதன் பின்னர் யசோதாவர்மன் கட்டிய ஏரிக்கு யசோதா தடாகா என பெயர் வைக்கப்பட்டது. அதன் பின்னர் மேற்கு பேரே, அதாவது பேரேரி, ஜெய தடாகா என்று இரண்டு பெரிய ஏரிகளும் கட்டப்பட்டன. அவர்களுக்கான நீர் மேலாண்மைக்கு முன்னோடிகள் பல்லவ மன்னர்கள்தான் என்பதற்கான வரலாற்றுச் சான்றுகளும் உண்டு. சோழ மன்னன் முதலாம் ராஜேந்திர சோழன் கடாரத்தின் மீது படையெடுத்த காரணம் கம்போடியாவுடன் அவன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததால்தான். பத்தாம் நூற்றாண்டில் கம்போடிய மன்னன் முதலாம் சூரியவர்மன் தாம்பரலிங்கா, அதாவது தற்போதைய மலேசியா மீது போர் தொடுக்க விரும்பினான். ஆனால் மலேசிய அரசனுக்கு உதவியாக கடாரம் என அழைக்கப்பட்ட இன்றைய மியான்மார் மன்னன் சங்கிரம விஜயதுங்கவர்மன் துணைக்கு வந்தான். அந்த சூழலில்தான் தன் நண்பனும் சோழ பேரரசருமான ராஜேந்திர சோழனை உதவிக்கு அழைத்தான் சூரியவர்மன். நண்பனின் கோரிக்கையை ஏற்று ஆயிரம் கப்பல்களில் ஒரு லட்சம் போர் வீரர்களை கடாரத்தின் மீது ஏவி போர் நடத்தினான் ராஜேந்திரன். ஒரே நாளில் ஏழு துறைமுகத்தை அடித்து துவம்சம் செய்ததோடு கடாரத்தையும் அதன் மன்னனான சங்கிரமண விஜயேந்திரனையும் அடிமைப்படுத்தினான். போரில் வெற்றி பெற உதவி செய்த ராஜேந்திர சோழனுக்கு சூரியவர்மன் தங்கத்தேரை பரிசாக வழங்கினான். பல்லவ நாட்டை ஆட்சி செய்த மன்னனும் வேறு வேறு நபர்கள் அல்ல, ஒரே ஆள்தான் என்றும் ஒரே காலகட்டத்தில் இரண்டு தேசத்தை ஆண்டு வந்த ஆச்சரிய தகவலையும் சொல்கின்றனர் வரலாற்று ஆய்வாளர்கள்.